வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் நங்கவள்ளி ஒன்றியம் வீரக்கல் ஊராட்சி காந்தி நகரிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வல்லகணபதி ஸ்ரீ சர்வ நாகேஸ்வரி சமேத சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன் அஹோபில லட்சுமி நரசிம்ம சுவாமியினுடைய மகா கும்பாபிஷேக விழாவானது வருகின்ற ஆனி மாதம் பதினைந்தாம் தினம் ஜூன் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை ஏழு மணிக்கு கிராம சாந்தி பூஜை பூஜையும் விடிய காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலும் கணபதி யாகத்துடன், அதனைத் தொடர்ந்து நங்கவள்ளி தெப்பக்குளத்திலிருந்து மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி, கிழக்கு ரத வீதி, தெற்கு ரத வீதி வழியாக நங்கவள்ளி பஸ் நிலையத்திலிருந்து சர்வநாகேஸ்வரி திருக்கோவிலுக்கு இருபத்தி ஐந்து பம்பை வாத்தியங்களுடன் மிக வள்ளி கும்மி பாட்டுடன் சிலம்பு ஆட்டத்துடன் வான வேடிக்கையுடன் தீர்த்தகுடமானது ஊர்வலமாக மிக சிறப்பான முறையிலே சர்வநாகேஸ்வரி கோவிலுக்கு வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதியம் ஒரு மணி அளவிலே ஒரு மணி அளவிலே சூரியன் அக்னி பூஜைகள் செய்யப்பட்டு இந்த பூஜைக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் அகில இந்திய துறவினுடைய சங்கர் ராமானந்த மகாராஜி சுவாமி சித்தர் அவர்களும் மற்றும் நம்மளுடைய நாயகம் சித்தர் குள்ளம்பட்டி பால தண்டாயுதபாணி திருக்கோவிலினுடைய சித்தரும் ஒட்டப்பட்டி பரமானந்த சுவாமி அவருடைய ஆசி பெற்ற பரமகுரு அவர்களுடைய தலைமையிலையும் மிக சிவனடியார் அவருடைய தலைமையிலே இந்த தீர்த்தகுட ஊர்வலமானது இந்த மகா கும்பாபிஷேகமானது நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு மணிக்கு வாஸ்து பூஜையுடன் முதலாம் கால யாகம் நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கருங்கல்லூர் சிவன் பஜனை குழு பக்தர்கள் கும்மி ஆட்டத்துடன் இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு காலத்திலேயும் காசி கங்கை ஆராத்தியுடன் இந்த மகா கும்பாபிஷேக விழா நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை ஆனி பதினேழு ஜூ ஜூலை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலை எட்டு மணிக்கு முதலாம் கால யாகம். அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும் ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும் எடப்பாடி நந்தினியா நாட்டாலயா நடன நிகழ்ச்சி நடன நிகழ்ச்சி பக்தி பக்தியினுடைய சிவன் பார்வதி இது போன்ற பக்தி நிகழ்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முதல் மூன்றாம் கால யாகமானது அன்று மாலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலும் நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் நான்காம் கால யாகமானது மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று சாமிக்கு திருக்கல்யாண வைபவ விழாவானது சர்வநாகேஸ்வரி சமேத சந்திரமௌலீஸ்வரருக்கு தீர்த்தகுடம் முடிந்து ஒன்பது டு பத்து மணி அளவிலே திருக்கல்யாண வைபவ விழாவானது மிக சிறப்பான முறையில் நடக்க இருக்கிறது. இந்த கோவிலுக்காக இந்த சர்வநாகேஸ்வரம்பாளுடைய வரலாறு என்னவென்று சொன்னால், நூத்தி எட்டு பௌர்ணமி யாகமானது ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாமல் நூத்தி எட்டு பௌர்ணமி யாகம் நடைபெற்று நூத்தி எட்டாவது பௌர்ணமி யாகத்திலே நூத்தி எட்டாவது பௌர்ணமி யாகத்திலே அம்பாளுக்கு ஐந்து பஞ்சபூத யாகங்கள் நடைபெற்று சர்வ நாகேஸ்வரி அம்பாளுக்கு இந்த வீரக்கல்லிலே பிறந்த அடையாளமாக ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாம நூத்தி எட்டு பௌர்ணமியிலே பூஜை நடைபெற்றதன் காரணமாக வீரவாள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது அம்பாளுடைய அம்பாளுக்காக. இது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு அம்பாள் மேலே சர்வ நாகேஸ்வரி என்ற பெயர் யூடியூப்பில் பார்த்தோம் என்றால் அது தெரியும். அம்பாள் நாலு தினம் இந்த அம்பாளுடைய மேலே ஏறி சாமி நடனமாடிய பா நாகம் வந்து நடனமாடிய காட்சியெல்லாம் கூட பக்தர்கள் காண முடியும். இது போன்ற சிறப்பான ஆயிரக்கணக்கான பூஜைகள் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. இது இந்த கோவிலுக்காக வெளியூரிலிருந்து அதிக பக்தர்கள் வருகை தந்து பக்தர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அது உண்மையா என்ன நினைக்கின்றார்களோ அது உண்மையாகவே நடக்கும். இதுல எந்த விதமான ஐயமும் அச்சமும் கிடையாது. அது சமயம் இந்த சேலம் பக்தி மீடியா சேனல் அவர்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒளிபரப்பு செய்யக்கூடிய சேலம் பக்தி மீடியா சேனல் இவர்களுக்கு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றினை சொல்லி இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கு இந்த அனைவரையும் வருக வருக என அன்போடு பாசத்துடன் சர்வ நாகேஸ்வரி திருக்கோவிலுடைய தர்மகர்த்தா அந்த அர்ச்சகராக சேவை செய்யக்கூடிய என் பி கிருஷ்ணராஜ் ஆகிய நான் மற்றும் இந்த கும்பாபிஷேக விழாவின் விழாவினர் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்போடு பாசத்துடன் வரவேற்று மற்றும் சேலம் பக்தி மீடியா சேனலுக்கு நன்றி நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.